Welcome to Sarasus Samayal. எல்லாருக்கும் தெரிஞ்ச திருவாரூர் அக்கா வந்திருக்காங்க. திருவாரூர் அக்கா இன்னைக்கு தீபாவளிக்கு நமக்கு என்ன செஞ்சு கொடுக்குறீங்கக்கா?
இன்னைக்கு murukku சுட்டு தரேன்.
அக்கா ஸ்டைலில் உடனடி murukku, instant murukku செஞ்சு கொடுக்குறாங்க.
ஆமாம்,
அக்கா வந்து உடனடி murukku வந்து உடனே அரிசி மாவு கடலை மாவு போட்டு பிசைஞ்சு சுட்டுருவாங்க. என்னக்கா?
கண்டிப்பாக மொறு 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 மொறுன்னு வரும். அது murukku சுட்டா டேஸ்டாகவும் இருக்கும்.
அக்கா சொல்லும் போதே பாருங்க அந்த murukku எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். அவ்வளோ ஈஸியாக இன்னைக்கு நமக்காக murukku செஞ்சு காட்ட போகிறாங்க. இன்றைக்கி அக்கா செய்கிற instant murukkuக்கு பச்சரிசி மாவு எடுத்துருக்கோங்க. சாதாரணமாக பச்சரிசியை களைஞ்சு காய வச்சு அரைச்ச மாவு தாங்க. இதில் வந்து கடலை மாவு 1 டம்ளர், பச்சரிசி மாவு 2 டம்ளர் எடுத்திருக்கோம். பொட்டுக்கடலை மாவு 1 டம்ளர். நம்ம பொட்டுக்கடலையை அரைச்சி எடுத்துக்கிறோங்க. இப்போ பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி சலிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துருக்கிற பொட்டுக்கடலை மாவு.
ஆ சரிங்கக்கா. அடுத்ததாக அரிசி மாவு. அரிசி மாவு வந்து கடையில் வாங்கினதாக கூட இருக்கலாம்.
கடையில் வாங்கலாம், நம்ம அரைச்சிக்கலாம்.
என்னக்கா?
கடையில் வாங்குறத விட நம்ம அரைச்சாலே பச்சரிசி நல்லா கழுவி காய வச்சு கரெக்டாக மொறு மொறுன்னு காய வச்சு நம்ம வேணும்னா கொஞ்சோண்டு புழுங்கரிசி கூட போட்டுக்கலாம். வச்சுட்டோம்னா இது வெறும் பச்சரிசி, புழுங்கரிசி வேணும்னா நம்ம போட்டுக்கலாம்.
ஆனால் இது வெறும் பச்சரிசி தான் போட்டுக்கலாம்.
போட்டு இப்போ ஒரு டம்ளர் இதில் போட்டிருக்கோம்னா இன்னொரு டம்ளர் போடலாம்.
ம்
ஒரு 2 டம்ளர் அரிசி மாவு, அரை டம்ளர் கடலை மாவுப்பா.
சரிங்க. சரிங்கக்கா.
ஓகே, அரை டம்ளர் கடலை மாவு.
ஆ
உப்பு தேவைக்காத அளவு உப்பு,
வெண்ணெய் 1 டேபிள் ஸ்பூனுங்க. மிளகாய்த்தூள் தேவைக்கு சேர்த்துறாங்க.
ஒரு 2 ஸ்பூன் எள், பெருங்காயத்தூள் இவ்வளோதான்.
சரிங்க. ஆ
ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள்.
ம்
அதுதானப்பா. இன்னும் பிசையல இதை
ஆ சரிங்கக்கா. சரிங்கக்கா.
வேணுங்கிற அளவு கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி தண்ணி ஊற்றி கரெக்டாக மாவை பிசையணும். ரொம்பவும் பிசையக்கூடாது. நம்ம பிசைஞ்சாலும் முறுக்கட்டி ஆயிடும். ஒரு அளவாக பிசையணும்.
சரிங்கக்கா.
கொஞ்சம் அப்பப்போ நம்மளுக்கு தண்ணி எவ்வளோ தேவை அப்படிங்கிற அளவுக்கு ஊற்றி ஊற்றி பிசைஞ்சுக்கணும் மாவை.
ம்
இந்த அளவுக்கு கரெக்டாக பதமாக ஏற்றியா இப்படி பிசைஞ்சுக்கணும்.
ம் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டிங்கக்கா.
ரெடிமேடு murukku இது.
பிசைஞ்ச மாவை இப்போ அக்கா வந்து பிழிஞ்சு கொடுக்குறாங்க. இப்போ நான் பக்கத்துலேயே இருந்து அதை எண்ணெயில் வந்து வாங்கி போட்டுட்டு அப்படியே பெரட்டி விட்டு எடுத்துகிட்டே இருக்கிறோங்க. நல்லா மிதந்து வர்ற வரைக்கும் இப்போ எண்ணெயில் எதுவும் கரண்டி வச்சு டிஸ்டர்பே பண்ணலைங்க, தானாக வெந்துட்டுருக்கு. நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலேருந்து மிதந்து வந்ததுக்கப்புறமா தான் இப்போ நாங்கள் பெரட்டி விடுறோங்க. இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டு இந்த மாதிரி எண்ணெயோட சலசலப்பு அடங்கின உடனே இப்போ முறுக்கையெல்லாம் ஒவ்வொன்றா வெளியில் எடுத்துடலாங்க. இப்போ திருவாரூர் அக்கா செஞ்ச அருமையான இந்த instant murukku ரெடி ஆயிடுச்சுங்க. நாங்கள் வந்து வரமிளகாத்தூள் போட்டதுனால நல்ல கலராக இருக்குது. உங்களுக்கு கலர் இன்னும் குறைவாக வேணும்னு நினச்சிங்கன்னா பச்சை மிளகாய் அரைச்சிட்டு வடிகட்டி அந்த தண்ணியை ஊற்றி மாவில் பிசைஞ்சுக்குங்க. இன்னும் கொஞ்சம் கலர் குறையும். murukku 2 சுட்டு பாருங்கள். கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் காஞ்சிட்ருக்கிற எண்ணெயில் 1 ஸ்பூனோ 2 ஸ்பூனோ ஊற்றி பிசைஞ்சிட்டு சுடுங்க. நல்லா மொறுமொறுப்பாக வந்துடுங்க.
அக்கா கொஞ்ச நேரத்தில் அருமையான murukku செஞ்சு கொடுத்துட்டீங்க.
ஏப்பா சூப்பர் murukku.
சாப்பிட்டு பாருங்க. நீங்கள்
நீ சாப்பிட்டு பாரு, நான் தானே செஞ்சாலு, நீ சாப்பிட்டு பாரு சொல்லு எப்படி இருக்குது.
murukku அப்படியே பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதுங்க.
ஆ
ரொம்ப அருமையாக செஞ்சுருக்காங்க அக்கா.
செஞ்சோம் போனோம்னா செஞ்சுட்டு போகக்கூடாது.
அருமையாக இருக்குங்கக்கா.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குதா ருசி?
நல்லா டேஸ்ட் ருசியாக இருக்குது.
சரி, இதே ரெடிமேடு முறுக்குங்கிறது இவ்வளவுதான்.
ஆ இவ்வளோதான். ம்
அவசரம் பிள்ளைய விட்டு வீட்டில் இருந்தால் சீக்கிரமாக மாவு அள்ளி போட்டோமா, பிசைஞ்சோமா, சுட்டோமா, பிள்ளைகளுக்கு கொடுத்தோமா.
ம்
மாவு கொஞ்சம் இலக்கமாக போனாலோ கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தாலும் கொஞ்சம் அரிசி மாவு போட்டு செஞ்சுக்கலாம்.
ம் அருமையாக இருக்குங்கக்கா டேஸ்ட்டு.
ஆமாம், அப்படி சில பேர் இப்போ இந்த மாவு கூட போட வேண்டிய, இந்த கடலை மாவு கூட போட வேண்டியது கிடையாது. பொட்டுக்கடலை மாவோட கூட நிறுத்திக்கலாம்.
ம்
எப்பவுமே இந்த murukku நான் நிறைய செய்வேன்.
ம்
அவசரம்னா அள்ளி போட்டு நிமிஷம் murukku சுட்டு போடுவேன்.
instant murukku. கையில் இருக்க அரிசி மாவு கடலை மாவு வச்சு பொட்டுக்கடலை மட்டும் நம்ம அரைச்சி சலிச்சுக்கிட்டா போதுமானது.
ஆமாம், கடலை மாவு இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா வெறும் பொட்டுக்கடலை மாவு கூட போட்டுக்கலாம்.
டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். ம்
2 டம்ளர் அரிசி மாவுனா 1 டம்ளர் பொட்டுக்கடலை மாவு.
ம்
அதுக்கு அளவாக நம்ம என்னென்ன பொருள் நம்ம சேர்த்திக்கிறோமோ அதை சேர்த்து போட்டு பிசைஞ்சு சுட்டுக்கலாம்.
சுட்டுக்கலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரொம்ப அருமையாக இருக்குங்கக்கா.
சரி, சந்தோஷம்ப்பா.
இந்த வீடியோ
எல்லாரும் தீபாவளிக்கு ரெடிமேடு murukku சுட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
அக்கா செஞ்ச அருமையான இந்த முறுக்கை நீங்களும் கண்டிப்பாக தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள். சமையல் நல்லா பண்ணுங்கள்.
வணக்கம்.
அக்காவுக்கும் thank you.
Okay.
Sarasus food products பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த தீபாவளி சமயத்தில் எங்ககிட்ட முறுக்கு மாவு கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.